சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சேக்கிழார் குரு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் ஆதிபுரீஸ்வரர் சன்னதி அருகில் அருள் பாவிக்கும் சேக்கிழார் சுவாமிக்கு முதலில் எண்ணெய் காப்பு சாற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், பால், சந்தனம், வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. சேக்கிழார் என்பவர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சிவனடியார் ஆவார். இவர் இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அரசவையில் முதன்மை அமைச்சராக இருந்தவர். சோழன் சீவக சிந்தாமணி எனும் காமரசம் அதிகமுள்ள சமண நூலை படிப்பதனால் சோழனையும் மக்களையும் நல்வழிப்படுத்த சிவபெருமானின் அடியார்களான அறுபத்து மூன்று நாயன்மார்களில் வரலாற்றை விளக்கும் திருத்தொண்டர் புராணத்தினை இயற்றியவராவார். பெரிய புராணத்தை பாட தில்லையில் சிவபெருமானே உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுத்ததாக நம்பிக்கை உண்டு. சிவதொண்டின் காரணமாகவும் மதிநுட்பத்தின் காரணமாகவும் இவர் உத்தம சோழ பல்லவன், தொண்டர் சீர் பரவுவார், தெய்வ புலவர், தெய்வ சேக்கிழார் போன்ற பட்டங்களை பெற்றவர். உமாபதி சிவாச்சாரியார் என்பவரால் சேக்கிழார் புராணம் எனும் நூலும், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களால் சேக்கிழார் பிள்ளை தமிழ் எனும் நூலும் சேக்கிழாரை முன்வைத்து இயற்றப்பட்டது. சேக்கிழார் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் பிறந்த ஊர் குன்றத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம்.
ये कृत्वा ॐ तेभ्यो गवं नमः। ॐ कृतं नमः इभयो காப்பு கொண்டிருந்த இலைவாயிலார் காலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய மன்னிய சீர்மறைநாவன் நின்ற ரசாய திவ்யாதினி அண்ணாணம் பதகே நமோ நமோ. ஹரிக்ஷேத்ராணம் பதகே நமோ நம. சிவதாமி பதே பதம் ஓம் பரஸ்யாம் தேவரோகிணி
ரோகிணி.
நமः தர்மாய நமः ஞானாய நமः ஓம் மகேஸ்வராய நமः ஓம் சிங்காய நமः ஓம் பினாகினே நமः ஓம் சந்திரசேகராய நமः. சத்யார்த்தே சர்வசதுர்த்தே சர்வம் வதேனாப்னோதி.
குன்றத்தூர் சேக்கிழார் பதம் போற்றி. நம்பியாண்டார் நம்பி பதம் போற்றி.
भवति पुरुषः सदेन्द्रियायुषेवेन्द्रिये प्रतिष्ठति।